அனைவருக்கும் வணக்கம். சூரிய பகவான் ஒரு ராசிக்கு பயிற்சி ஆகும்போது ஒவ்வொரு தமிழ் மாதமும் குறிப்பிடப்படுது. அந்த வகையில் செப்டம்பர் 16ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சூரியன் மறைந்ததால் புரட்டாசி மாதம் பிறக்கிறது. இதனால் வருகின்ற நாட்கள் நம்மளுடைய இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, அதே மாதிரி இந்த மேச ராசியில் பிறந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, எந்த கடவுளை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். அதே மாதிரி இந்த மேசராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் பார்க்கலாம் வாங்க. முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி, நம்மளுடைய மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மேச ராசி அன்பர்கள் நீதிமான்களாக தான் இருப்பாங்க. 12 ராசியிலேயே முதல் ராசியாக வருவதனால எதுலேயுமே முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்களா இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. இயல்பிலேயே உங்களுக்கு இந்த எண்ணம் தோன்றும். பெரும்பாலும் இவங்க கோபக்காரங்க, அநீதியை கண்டா பொங்குபவர்களாக இருப்பாங்க. எதுலேயும் எவரையும் இருக்க மாட்டாங்க. கூட்டமான நபர்கள் அல்லது உறவினர்கள் இருப்பதை கூட இந்த மேசராசி அன்பர்கள் அதிகம் விரும்ப மாட்டாங்க. எந்த செயல்லையுமே ஒரு துடிப்பு, வேகம் மிக்கவர்களாக இவங்க இருப்பாங்க. எவரையும் எளிதில் நம்பிடுவாங்க. அதனால தான் சின்ன பிரச்சனைகளையும் இன்னல்களையும் இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு யாராவது தப்பு தவறி ஏதாவது துரோகம் நினச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க பக்கம் அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க இந்த மேசராசி அன்பர்கள். மேச ராசிக்காரர்களுடைய பலவீனம்னு பார்த்தா அவங்களுடைய கோபம்தான். அதே மாதிரி இந்த கோபத்தில் யாரையாவது திட்டிட்டாங்க, ஏதாவது பேசிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய தவறை உணர்ந்துட்டாங்க அப்படின்னா கூட வயதில் சின்னவங்களாக இருந்தால் கூட அவங்கக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுருவாங்க. எதுலேயுமே தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவங்களா இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. அப்படி முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா யார் வந்து என்ன சொன்னாலும் அவங்களுடைய முடிவை மாற்றிக்கவே மாட்டாங்க. விளைவுகளை பற்றி கவலையும் பட மாட்டாங்க. ஆனால் இவங்க எடுக்கும் முடிவு எப்பவுமே சரியாக தான் இருக்கும். வாழ்க்கையில் ஒரு 28 வயதுக்கு மேலே அப்படி பார்த்தீங்கன்னா அந்த மேசராசி அன்பர்களை படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் மத்திய வயது இவங்களோட 45 வயதுக்கு மேலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாதனை செய்யக்கூடிய ஒரு யோகக்காரங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க.
முன் கோபம் தான் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வரும். ஆனாலும் இவங்களுடைய கோபத்தில் ஒரு நியாயம் இருக்கும். மேஷராசிக்காரங்கிட்ட இருக்கிற இன்னொரு அற்புதமான குணம் என்னன்னா, தேனீக்களை போல் எந்நேரம் சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மணி நேரம் கூட இவங்களால சும்மா இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கூட சும்மா உக்காந்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கொஞ்ச நேரம் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள், கொஞ்ச நேரம் கூட சும்மாவே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி பொது நல சிந்தனை உடையவர்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. தானும் நல்லா இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற புரட்டாசி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கலாம். மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் எடுக்கும் முயற்சி எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்கள் வேலையில் விறுவிறுன்னு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உடலில் இருந்த நோயெல்லாம் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். பம்பு வழக்குகள்லாம் இருந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். எதிரி உங்களிடம் பணிந்து செல்வாங்க. இந்த டைமு பணிபுரியும் இடத்துலையும் இதுனா வரைக்கும் நெருக்கடியாக இருந்த ஒரு நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய நட்சத்திரநாதன் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி அனைத்தையுமே உங்களுக்கு வெற்றியாக்குவார். அதனால்தான் பல மடங்கு லாபமும் முன்னேற்றமும் நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இறை அருளும் குலதெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். ஏதாவது முயற்சி பண்ணுறது, தொழில் தொடங்குறது இதெல்லாம் இப்போ செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் தனக்காரகன் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு லாபத்தை உண்டாக்குவார், வருமானத்தை அதிகரிப்பார். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழில்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்து வந்தவங்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த டைமு தொடங்குனீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் நிலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விவசாயிகளுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு யோகமான மாதம்னே சொல்லலாம். தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க, நினைத்ததை எல்லாம் சாதிக்க முடியும். உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் அக்டோபர் 6, 7 ஆகிய நாட்கள் மட்டும் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் மட்டும் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 18, 25, 27, அக்டோபர் 9, 16 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு விநாயகரை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
தைரியமாக வேகமாக செயல்பட நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த பிறக்கும் புரட்டாசி மாதம் ஒரு யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். சூரிய பகவான் உங்களுடைய ஆற்றலை அதிகரிப்பார். அரசு வழியில் நிறைவேறாமல் இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் சாதாரணமாக செய்து முடிப்பீங்க. உடல்நிலையில் இருந்த அந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலையும் இதுனா வரைக்கும் உங்ககிட்ட போட்டியாக இருந்தவங்களாம் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு புதிய பொறுப்பு, பதவி உயர்வு இதெல்லாம் தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ராசி அதிபதியால் வருமானத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்றாற் போல் பணம் இருக்கும். வியாபாரத்தில் தொழிலெலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அலுவலக பணியில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பாராத இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. குருவின் பார்வையால் இதுவரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இனி பிரகாசமாக நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வரவு படிப்படியாக அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. செலவுகளில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வரவுக்கு ஏற்றாற் போல் கொஞ்சம் செலவும் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. ஒரு சில மாணவர்கள்லாம் வெளியில் சென்று படிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அதற்கான யோகமெல்லாம் உங்களுக்கு இருக்குது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு லாபமும் இந்த டைமு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அனைத்துமே இந்த டைமு நிறைவேறும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 7, 8 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 18, 24, 27, அக்டோபர் 6, 9, 15 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த பரணி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் குறைந்து நீங்கள் நினைத்தது நிறைவேறும். மேச ராசியில் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய செல்வாக்கு மிகுந்த மாதம் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரப்போகுது இந்த மாதத்தில் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு யோகமான மாதமாக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கு. என்னுடைய ராசிநாதன் இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. அதுவும் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் நட்சத்திரநாதன் 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்திலையும் சஞ்சரிப்பது இதுவரை உங்களுக்கு இல்லாத சங்கடங்கள் அனைத்துமே இனி உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் எது எதெல்லாம் உங்களை சங்கடத்தில் தள்ளியதோ அது எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க போகுது. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் நன்மையும் நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். செல்வாக்கு படிப்படியாக உயரும். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். எந்த வேலையை எடுத்தாலுமே நல்ல ஒரு லாபமும் முன்னேற்றமும் இருக்கும். தோல்வி, எதிர்ப்புகள் இது எல்லாமே உங்களை விட்டு விலகி ஓடப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இனி ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு.
அதே மாதிரி அரசியலில் இருக்கவங்களுக்கு நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். விவசாயிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க. புதிய முதலீடுலாம் செய்தீங்க அப்படின்னா நிச்சயம் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக இந்த டைமு தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் அனைவருக்குமே ஒரு யோகமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த புரட்டாசி மாதத்தில் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1, 9, 10 ஆகிய நாட்கள்லாம் அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 8ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சூரியனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வளமாகும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.